உலகெங்கும் பரந்து வாழும் டான் தொலைக்காட்சி நேயர்கள் ஆகிய உங்கள் அத்தனை பேருக்கும் எனது இந்த நேர வந்தனங்கள். இன்றைய தினம் கவியின் குரல் என்ற நிகழ்ச்சியினூடாக உங்கள் அத்தனை பேரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையிலே என்னால் எழுதப்பட்ட சில கவிதைகளை உங்களோடு பகிரலாம் என்று பிரியப்படுகின்றேன். நான் கவிதையை பற்றி சில விடயங்களை ஒரு கவிதையாக எழுதியிருக்கின்றேன். கவிதையை யார் மென்மையானது என்றார்கள். கவிதை ஒரு இரக்கமற்ற ராணி. கவிதையை யார் மென்மையானது என்றார்கள். கவிதை ஒரு இரக்கமற்ற ராணி. யாரோ எழுதியதை வாசித்தாலும் நமக்கு எழுதியதாய் அது ஜாலமிடும். பிறகு எம் மனங்களை பிராண்டும், சிரிக்கும், கேலி செய்யும், மனதை உறுத்தும். எனக்கு இப்போதே தெரிந்தாக வேண்டும், கவிதையை யார் இதயத்தை வருடும் மயிலிறகு என்று உவமைப்படுத்தியது என்று. யாரோ எழுதியதை வாசித்தாலும் நமக்கே எழுதியதாய் அது ஜாலமிடும். பிறகு எம் மனங்களை பிராண்டும், சிரிக்கும், கேலி செய்யும், மனதை உறுத்தும். எனக்கு இப்போதே தெரிந்தாக வேண்டும், கவிதையை யார் இதயத்தை வருடும் மயிலிறகு என்று உவமைப்படுத்தியது என்று. நிச்சயமாக இந்த கவிதையை எழுதுகின்ற பொழுது கவிதைக்கு இருக்கின்ற ஒரு பண்பு என்னவென்று சொன்னால், நாங்கள் யார் எழுதியதை வாசித்தாலுமே அது எங்களுக்காக எழுதப்பட்டது போன்றவே இருக்கும். இதனால் தான் ஷெல்லி என்பவர் சொல்கின்றார், ஷெல்லி என்கின்ற கவிஞர் சொல்கின்றார், இந்த உலகத்தவர்கள் கொண்டாடுகின்ற அத்தனை எங்களது கவிஞர் கவிதைகளுமே, நாங்கள் எழுதிய கவிதைகள் அத்தனையுமே எங்களது துயர காலத்தில் நாங்கள் எழுதியவைதான். அந்த வகையிலே கவிஞர்கள் தங்களது துயரமான காலங்களில் அல்லது ஒரு விடயத்தை அல்லது ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து தாங்கள் வெளியில் வருவதற்காக பயன்படுத்துகின்ற ஒரு படகுதான் கவிதை. ஆனால் அது சாதாரண மக்களுக்குமே அது பொருந்தி போய்விடுகின்றது. சில வேளைகளில் அது மருந்தாக அமையும், சில வேளைகளில் அது எம்மை பிராண்டும், மனதை பிராண்டும், மனதிலே ஒரு கிலேசத்தை உண்டாக்கும். அத்தகைய பண்புதான் இந்த கவிதைக்கு இருக்கின்றது என்று கூறிக்கொண்டு எனது இன்னொரு கவிதையான, நான் இது கவிதைகளை பற்றி எழுதியிருந்தேன், இன்னொரு கவிதை கவிஞர்களை பற்றி எழுதியிருக்கின்றேன். அந்த வகையிலே கவிஞன் என்னும் ஞானி, கவிஞனை ஒரு ஞானியாக நான் உவமிக்கின்றேன். கவிஞன் எனும் ஞானி. கவிஞன் காண்பதெல்லாம் கனவு என்பான், கனவை நிஜம் என்பான். கவிஞன் காண்பதெல்லாம் கனவு என்பான், கனவை நிஜம் என்பான். காற்றை கண்டதாக, வானத்தில் தான் வசித்ததாக, நீர் சுட்டதாக, தீ குளிர்ந்ததாக, நிலத்தில் பறந்ததாக விவரித்து பேசுவான்.
ஞானியாய் சிந்தித்து குழந்தையாய் வாழ்வான். புத்தகத்துள் பூமி அடக்கம் என்பான். புத்தகத்துள் பூமி அடக்கம் என்பான். இன்னொரு நாள் பூமியே ஒரு புத்தகம் தானே என்பான். மழை, பட்டாம்பூச்சி, தென்றல், பிரபஞ்சம், காதல், கண்ணீர் இச்சொற்களுக்கு ஏக உரிமை கோருவான். வாழ்வு கொண்டாடப்படுதல், உலகு அழகாதல், இயற்கை செழிப்பாதல் யாவும் இவனாலேயே நிகழ்கின்றது. கானல் நீரில் கப்பல் விட்டு கற்பனை குளத்தில் தாமரை பறிப்பான். வானவில்லில் சொல் அம்பு வைத்து வானம் வரை கவிதை எழுதுவான். அவன் தன்னை கேமரா செய்வான். அவன் தன்னை கேமரா செய்வான். தன்னையே அதில் படமாக்குவான். அவனை புரிவதை விடவும் அவனின் கவிதையை புரிவது சுலபம். அவனை புரிவதை விடவும் அவனின் கவிதையை புரிவது சுலபம். ஆயினும் அவன் வாழும் போது வையப்பட்டு வாழ்ந்த பின்னே தேடப்படுவான். கவிஞன் வாழும் போது வையப்பட்டு வாழ்ந்த பின்னே தேடப்படுவான் என்று இந்த கவிஞனை பற்றியதாக ஒரு கவிதையை நான் ஆக்கியிருக்கின்றேன். இந்த கவிதையை ஆக்குகின்ற பொழுது எனது மனதிலே இருந்தது பாரதியார் தான். ஏனென்றால் பாரதியார் வாழுகின்ற காலத்திலே அவருக்குரிய மரியாதையும் அவரின் கவிதைக்குரியதான அந்த பெருமைப்படுத்தல்களும் அவருக்கு கிடைத்திருக்கவில்லை. ஆனால் அவர் இறந்த பிற்பாடுதான் இந்த உலகம் அவரை மகாகவி என்று போற்றுகின்றது. உண்மையான கவிஞர்களும் அப்படித்தான். அவர்கள் வாழுகின்ற காலத்திலே வையப்பட்டு வாழ்ந்த பின்னே தான் அவர்கள் தேடப்படுவார்கள். நாம் உங்களோடு என்னுடைய இன்னும் ஒரு கவிதையை பகிர்ந்து கொள்ளலாம் என்று பிரயத்தனப்படுகின்றேன். நான் எல்லாமுமாக என்னை காணத் தொடங்கிவிட்டேன். வேறுபட்ட உடலங்களில் வாழும் நான் ஒருவனே. அதோ அந்த வியாதியால் துடிப்பவனாய், வீதியில் விழுந்து கிடப்பவனாய், பட்டினியில் வாடுபவனாய் இருப்பவன் நானே. அங்கே துணிந்த நான் முன்னேறிக் கொண்டிருக்கின்றேன். பயந்த நான் பதுங்கிக் கொண்டிருக்கின்றேன். நானே கற்பிக்கின்றேன். நானே மாணவனாயும் மாறுகின்றேன். இங்கே பாருங்கள், இவன் பாவத்தின் மறுபிறப்பு என்று ஒதுக்கினீர்களே, அந்த ஒதுக்கப்பட்டவனும் நானே, ஒதுக்கியவனும் நானே. அந்த ஏழைக்கு ஒருவன் ஜாசகம் இடுகின்றானே, அந்த ஜாசகனும் நானே, பிச்சை கொடுப்பவனும் நானே. கெட்டிக்காரன் நான் ஒரு இடத்தில் வெளிப்படுகின்றேன். உங்களுக்கு யாரோ துரோகம் செய்ததாக சொன்னீர்களே, அந்த துரோகியும் நான் தான். எல்லாம் பிற வடிவங்களில் திரியும் நானே. நான் என்பது சர்வ வியாபகம். தோல்வியில் நான் துவழுகையில் நண்பன் வடிவில் இன்னொரு நானே உதவுகின்றேன். ஓ மனிதர்களே, உங்களின் நீங்களும் வியாபகமானவர்களே. ஓ மனிதர்களே, உங்களின் நீங்களும் வியாபகமானவர்களே. உங்களை நீங்கள் பிறர் வடிவில் கண்டுகொண்டே இருக்கிறீர்கள். உங்களை நீங்கள் பிறர் வடிவில் கண்டுகொண்டே இருக்கின்றீர்கள் என்றும், நான் என்பது சர்வ வியாபகம் என்கின்ற ஒரு எண்ணத்திலே என்னால் எழுதப்பட்ட இந்த கவிதை. நிச்சயமாக இந்த கவிதையின் பின்னணியில் இருந்தது இரண்டு விடயங்கள். ஒன்று பகவத்கீதை, மற்றொன்று பைபிள். பகவத்கீதையிலே மகாபாரத யுத்தத்திலே அர்ஜுனனுக்கு தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை நாராயண பெருமான் காட்டுகின்ற பொழுது இந்த உலகத்தில் இருக்கின்ற அத்தனையும் நானே என்று அவர் சொல்லுகின்ற அந்த குரல் கொடுக்கின்ற விடயம் என் மனதில் ஆழமாக பதிந்தது. இந்த கவிதை எழுதுகின்ற பொழுது அந்த விடயத்தையே என் மனதிலே அடிப்படையாக கொண்டிருந்தேன். மற்றொன்று, பைபிளிலே இயேசுநாதர் சொல்கின்றார், பாவப்பட்டவர்களை மன்னிக்க வேண்டும் என்கின்ற பொழுது மக்கள் சிலர் கேட்கின்றார்கள், நாங்கள் தான் இறைவா உங்களுக்கு எந்த ஒரு நன்மையும் செய்யவில்லையே, ஏன் எங்களுக்கு மன்னிப்பு தருகின்றீர்கள் என்று. அந்த நேரத்திலே இயேசுநாதர் சொல்கின்றார், நீங்கள் நேரடியாக எனக்கு செய்யவில்லை, ஆனால் வியாதியால் துடித்துக் கொண்டிருந்தவருக்கு போய் உதவி செய்தீர்களே, நோயால் வாடியவர்களை போய் சென்று கண்டு அவர்களது நலன்களை விசாரித்தீர்களே, அந்த பிச்சைக்காரராக இருந்தவர்களுக்கு ஜாசகமிட்டீர்களே, அந்த பிச்சைக்காரனாக இருந்தது நான் தான், வியாதியால் துடித்துக் கொண்டிருந்தது நான் தான், நோயால் வெந்து நொந்து கொண்டிருந்ததும் நான் தான் என்று அந்த விடயங்கள் என் மனதை ஆழமாக சென்று பதிந்து கொண்டிருந்தது. இந்த இரண்டுமே இந்த கவிதையாக்குவதற்கு அடிப்படையாக இருந்தது என்று கூறலாம். அந்த வகையிலே இந்த கவிதைகளை உங்கள் அத்தனை பேரோடும் பகிர்ந்து கொண்டதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதை போலவே இன்னும் ஒரு கவிதை இருக்கின்றது. இது ஒரு பொதுவான ஒரு கவிதை. நாங்கள் சில விடயங்களை நேரம் தாழ்த்தி செய்து கொள்வோம், காலம் தாழ்த்தி பின்பு செய்வோம் பின்பு செய்வோம் என்று விட்டு விடுவோம். அதற்காக ஒரு கவிதை. ஒவ்வொரு காலம் தாழ்த்தலின் பின்னாலும் ஏதோ ஒரு அசட்டை, ஒரு கவனயீனம், சோம்பல்தனம், பயம், மறதி, அதீத தன்னம்பிக்கை, துணிவு, அசட்டு தைரியம், தெரியாமை, விருப்பமின்மை, கோழைத்தனம், ஒத்திவைப்புகள், முன்னுரிமை, முக்கியத்துவமின்மை, இவையெல்லாவற்றிலும் ஏதோ ஒன்று இருக்கின்றது. ஒவ்வொரு காலம் தாழ்த்தலின் பின்னாலும் ஏதோ ஒரு அசட்டை, ஒரு கவனயீனம், சோம்பல்தனம், பயம், மறதி, அதீத தன்னம்பிக்கை, துணிவு, அசட்டு தைரியம், தெரியாமை, விருப்பமின்மை, கோழைத்தனம், ஒத்திவைப்புகள், முன்னுரிமை, முக்கியத்துவமின்மை, இவையெல்லாவற்றிலும் ஏதோ ஒன்று இருக்கின்றது என்று. சில வேளை நாங்கள் ஒரு விடயத்தை காலம் தாழ்த்துகின்ற பொழுது இவற்றுள் ஏதோ ஒன்று எம்மை கவ்விக்கொண்டிருக்கும் என்று இவ்வாறாக எனது கவிதைகளை நான் ஆக்கியிருக்கின்றேன். இதுவரை நேரமும் என்னுடைய கவிதைகளை கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னொரு நிகழ்ச்சியூடாக உங்கள் அத்தனை பேரையும் சந்திப்பதற்காக காத்திருக்கின்றேன். நன்றி.